அங்க வந்து சுக்கிர பகவான் இருக்கிறது மிகுந்த சிறப்பு. அப்ப பணம் இவருக்கு கொட்டணும் அப்படிதான் நம்ம நினைப்போம். ஆனா ஏன் இவர் கடனில் உழல்கிறார்? ஒரு கொலையும் நடந்து, அங்கே ஒரு கற்பழிப்பும் நடந்து, அங்கே ஒரு கொள்ளையும் நடந்திருக்கு அப்படின்னா 3 சம்பவங்கள், கொடூரமான சம்பவம். அதுதான் பாதகம்னு சொல்லுவோம். 3க்கும் 12க்கும் உடையவர் அவரோட லக்னத்துக்கு புத பகவான் வரார். குரு வாங்கிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கார். வர்க்கோத்தமும் ஆயிருக்கார். இருந்தாலும் புதனுடைய நட்சத்திரம் அவயோக நட்சத்திரத்தை வாங்கியதால் அவர் புதன் போலவே செயல்படுவார். திருச்செந்தூர் முருகனை சென்று வழிபடலாம். இப்போ சரி 3 கோயிலுக்கு போக முடியல, இந்த மாதிரி போக முடியாதவர்களுக்கு இன்னும் சிறப்பான தீர்வு கிடைக்கணும் அப்படின்றவங்களுக்கு நம்ம வந்து உச்சாடன மந்திர உச்சாடனங்களை செய்து அதற்கு சிறப்பு பிரார்த்தனை செய்து எந்திரம் எழுதி கொடுக்கிறோம். அது வாங்கக்கூடிய பட்சத்தில் அவர்களுக்கு இந்த பரிகாரம் வேலை செய்யும். வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். இன்னைக்கு ஒரு உதாரண ஜாதகத்தை போட்டு சுக்ரன் இந்த ஜாதகருக்கு ஏன் பணத்தை கொடுக்கவில்லை, ஏன் யோகத்தை செய்யவில்லை அப்படிங்கறது இன்னைக்கு பார்ப்போம். உதாரண ஜாதகம் இப்போ திரையில வரும். பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா கடக லக்னத்துல பிறந்திருக்காரு. இவர் பிறந்த கிழமை பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ராசி பார்த்தா ரிஷப ராசி, நட்சத்திரம் பார்த்தா ரோஹிணி நட்சத்திரம் 1ஆம் பாதம். இவருக்கு நடக்கக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா குரு திசையில ராகு புத்தி நடக்குது இப்போ நடப்பு திசை. இப்போ இவருக்கு பாத்தீங்கன்னா இப்போ பொதுவாகவே கும்ப லக்னம் கடக லக்னத்துக்கு பாதகாதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான் வருவார். இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து உச்சமாயிருக்கார், புதன் இருக்காரு, கேது நீசம்னு சொல்லுவோம் இப்போ. சோ ஓகே, கேது பகவான் இருக்கார், சந்திரன் வந்து உச்சமாயிருக்காரு, பௌர்ணமி சந்திரன், புத பகவான் இருக்கார். அது போக பாத்தீங்கன்னா இப்போ 9ஆம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பெற்றிருக்காரு. ஆட்சி பெற்றுட்டா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நவாம்சத்துல பாத்தீங்கன்னா இது வந்து குரு பகவான் வர்க்கோத்தமம் அடைஞ்சிருக்காரு. அதே சமயத்துல வர்க்கோத்தமம் தெரியும் உங்களுக்கு, அதாவது அம்சத்திலையும் ராசி கட்டத்திலையும் ஒரே இடத்துல இருந்து அது வர்க்கோத்தமம்னு சொல்லுவோம். அப்ப பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து வர்க்கோத்தமம் அடைஞ்சிருக்காரு. அதே போல பாத்தீங்கன்னா சனி பகவானும் வர்க்கோத்தமம் அடைஞ்சிருக்காரு இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா இப்போ. ஆனா குரு பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இவருடைய இந்த ஜாதகருடைய குரு பகவான் இருக்கிற வந்து வக்ரம் அடைஞ்சிருக்காரு. ஓகே, சோ 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், செவ்வாய் வந்து ஆட்சி, அங்கே வந்து ஆட்சியா இருக்காரு. ஓகே, அப்போ இவருக்கு வந்து தனஸ்தானம் சொல்லுவோம்.
அப்ப பாத்தீங்கன்னா 2ஆம் இடம் தனஸ்தானம். அங்க வந்து சுக்கிர பகவான் இருக்கிறது மிகுந்த சிறப்பு. அப்ப பணம் இவருக்கு கொட்டணும் அப்படிதான் நம்ம நினைப்போம். ஆனா ஏன் இவர் கடனில் உழல்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா பாதகாதிபதி அப்படின்னா யாருன்னு சொல்லிடுறேன். முதல்ல பாதகம்னா என்ன? இப்ப பாதகம் அப்படின்னா கெடுதல். ஒரு லக்னம் கெட்டு போச்சு அப்படின்றோம், லக்னாதிபதி கெட்டு போயிட்டார் அப்படிங்கிறோம், அது வேற. பாதகாதிபதின்றது மிகுந்த மோசமான பாதகங்களை செய்யக்கூடிய அமைப்பு. அதாவது ஒரு கொலை மட்டும் நடந்தால் ஓகே, ஒரு கெடுதல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரு கொலையும் நடந்து அங்கே ஒரு கற்பழிப்பும் நடந்து அங்கே ஒரு கொள்ளையும் நடந்திருக்கு அப்படின்னா 3 சம்பவங்கள், கொடூரமான சம்பவம், அதுதான் பாதகம்னு சொல்லுவோம். சோ இப்ப பாதகாதிபதி நல்லது செய்வாரா அப்படின்னு கேட்டா, இந்த கடக லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பாதகாதிபதி நல்லதை செய்வாரா? அது என்ன, யாரோட வீடு அது? சுக்கிர பகவானுடைய வீடு அது. அப்ப சுக்கிர பகவான் எங்க இருக்காரு இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல இருக்கார். அதே போல இந்த ஜாதகருக்கு யோகி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான், அவயோகி யாருன்னு பார்த்தா புதன் பகவான். அதே போல தொழில்காரகன் 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிடுறார், அது ஒரு பெரிய டிராபேக். அது போக அங்க சந்திரன் உச்சமாக இருந்தாலும் இவருக்கு புதன் கூட இருந்தாலும் அது சுக்கிரனுடைய வீடாக இருந்தாலும் அங்க வேலை செய்யாது, ஏன்னா அது பாதகஸ்தானம். அதே போல குருவும் இவருக்கு வேலை செய்ய மாட்டார். ஏன் குரு இவருக்கு வேலை செய்ய மாட்டார்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு 3க்கும் 12க்கும் உடையவர். இவரோட லக்னத்துக்கு புத பகவான் வரார். குரு வாங்கிய நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்காரு. அங்க வக்ரம் ஆகியிருக்காருன்னு சொன்னேன் நானு, வர்க்கோத்தமும் ஆயிருக்கார். இருந்தாலும் புதனுடைய நட்சத்திரம் அவயோக நட்சத்திரத்தை வாங்கியதால் அவர் புதன் போலவே செயல்படுவார். அப்ப அவரு நன்மைகளை செய்வாரான்னு கேட்டா இல்லை, பாதகங்களை தான் செய்வார். அப்போ இவருக்கு எப்பதான் தீர்வு, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரன் கெட்டு விட்டால் இப்ப பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் போக சொல்லுவோம். ஸ்ரீரங்கம் போய் விஸ்வரூப தரிசனம் பார்க்க சொல்லுவோம். சந்திரன் வந்து பாதகஸ்தானத்துல இருக்கு, உச்சமாக இருந்தாலும் பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலும் பாதகஸ்தானத்தில் இருப்பதால் அவரும் கெட்டு விட்டார். அப்போ என்ன பண்ணலாம், சந்திரனுக்கு திருப்பதி ஏழுமலையானை போய் தரிசிக்க சொல்லுவோம். இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா குரு பகவானும் கெட்டு விட்டதால், ஆனா அவுட்லுக்கா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்கிற மாதிரி தெரியும். என்னடா இது, குரு ஆட்சி வீட்டுல இருக்காரு, செவ்வாய் ஆட்சி வீட்டுல இருக்காரு, சந்திரன் வந்து உச்சம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு நினைப்போம். ஆனா இந்த ரிசர்ச் பண்ணி உள்ள டெப்தா பார்க்கும்போதுதான் இவர்கள் ஏன் வேலை செய்யவில்லை, இவர்கள் ஏன் பணத்தை கொடுக்கவில்லை. அப்ப குரு பகவான் கெட்டு போயிட்டார். அப்ப என்ன பண்ணலாம், திருச்செந்தூர் முருகனை சென்று வழிபடலாம்.
இப்போ சரி 3 கோயிலுக்கும் போக முடியல, அப்ப என்ன தீர்வு இந்த ஜாதகருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன பண்ணலாம்னா, நாம் ஒரு இந்த மாதிரி எந்திரம் எழுதி கொடுக்குறோம். இந்த மாதிரி போக முடியாதவர்களுக்கு இன்னும் சிறப்பான தீர்வு கிடைக்கணும் அப்படின்றவங்களுக்கு நம்ம வந்து உச்சாடன மந்திர உச்சாடனங்களை செய்து அதற்கு சிறப்பு பிரார்த்தனை செய்து எந்திரம் எழுதி கொடுக்குறோம். அது வாங்கக்கூடிய பட்சத்தில் அவர்களுக்கு இந்த பரிகாரம் வேலை செய்யும். இப்ப இந்த பரிகாரத்தை பத்தி நான் பேசி ஆகணும். இப்ப ஒரு ஜோதிடர், ஒரு பிரபலமா யூடியூப்ல வந்து நிறைய லட்சக்கணக்கான பார்வையாளர்களை கொண்ட ஒரு ஜோதிடர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பரிகாரம்லாம் ஒண்ணுமே கிடையாது, உன் விதிப்படிதான் நடக்கும், எல்லாமே தீர்மானிக்கப்பட்டது, எல்லாமே உன் விதிதான். சரி, நான் ஒத்துக்கிறேன், விதிதான், ஓகே. நான் கேக்குறேன், அந்த ஜோதிடர் கேக்குறேன், உங்களுக்கு ஒரு ஜுரம் வந்துருச்சு, காய்ச்சல் வந்துருச்சு, எல்லாம் விதி பயன்னு விட்டுடுவீங்களா? நீங்க என்ன பண்ணுவீங்க? காய்ச்சலுக்கு குரோசின் மாத்திரை போடுவீங்க, காய்ச்சல் மாத்திரை போடுவீங்க, ஓகே. அப்படி சரியாகலன்ற பட்சத்துல என்ன பண்ணுவீங்க? நீங்க வசதியா இருந்தீங்கன்னா ஒரு பிரைவேட் டாக்டரை கன்சல்ட் பண்ணுவீங்க. இல்ல வசதி இல்லாதவர்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் டாக்டரை கன்சல்ட் பண்ணுவீங்க. பண்ணுவீங்களா மாட்டீங்களா? அப்போ எல்லாமே விதி பயன், ஓகே. சரி, கையிலயோ காலில் அடிபட்டுடுச்சு, ஓகே, அடிபட்டுடுச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இப்போ டாக்டர்கிட்ட போவீங்களா? இல்ல எல்லாம் என் விதி பயன்னு பேசாம வீட்லயே உட்கார்ந்து இருப்பீங்களா? அந்த ஜோதிடர் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன், எல்லாமே விதி விதி. அதாவது நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு ஸ்தானத்துல இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல மக்களை தவறாக வழி நடத்தக்கூடாது. நான் ஒத்துக்கிறேன், நிறைய போலி ஜோதிடர்கள் பரிகாரம் என்ற பெயரில் நிறைய பணத்தை புடுங்குகிறார்கள் அப்படின்ற பட்சத்துல ஓகே, ஒத்துக்கிறேன். ஆனா எல்லாரையும் நீங்க போலின்னு நீங்க சொல்ல முடியாது. எல்லாமே விதி பயன்னா அப்படியே பேசாம இருந்துட்டு போயிட வேண்டியது தானே. நான் சொன்ன மாதிரி இப்போ காய்ச்சல் வந்துருச்சு, எல்லாம் விதி பயன்பா, நான் வீட்டே இருந்துக்கிறேன், இருக்க மாட்டோமே. நம்ம என்ன பண்ணுவோம்? கடகடன்னு ஓரளவுக்கு மாத்திரை போட்டு பார்ப்போம். கேட்கலன்னா என்ன பண்ணுவோம்? டாக்டர்கிட்ட ஓடுவோம். அதுக்கப்புறமா அங்க போயும் கேட்கலன்னா அதுக்கு அடுத்த ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்ப்போம். இதே மாதிரிதான் நம்ம உடம்புக்கு வரக்கூடிய கைக்கோ காலுக்கோ ஆர்த்தோ டாக்டர் நம்ம கன்சல்ட் பண்ணுவோம். இப்போ மூட்டுல வந்து ஒரு வலி இருக்கு, நம்ம ஆர்த்தோ எல்லாமே விதி பயன்பா, நான் விதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருப்போமா? அதனால லாஜிக்கா கொஞ்சம் திங்க் பண்ணணும். இப்போ உங்களுக்கு நிறைய மக்கள் வந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். காரணம் கர்மா. நான் ஒத்துக்கொள்கிறேன், கர்மா தான் காரணம், ஓகே. அதற்கென்று அப்ப கோயில்லாம் கட்டி வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்தலங்கள். இப்போ நிறைய ராமர் வழிபட்ட ஸ்தலம், இப்போ கும்பகோணத்துல இப்போ ஏகப்பட்ட கோயில்கள் இருக்கு, நவகிரக கோயில்கள் இருக்கு. பரிகாரத்துக்கு சில கோயில்களை சொல்கிறோம், அங்க போன பிறகு அவர்களுக்கு தீர்வு கிடைக்கிறது. அப்போ கோயிலை கட்டினவங்க எல்லாம் என்ன முட்டாளா? முன்னோர்கள் எல்லாம் முட்டாளா? அதாவது நீங்கள் வழி நடத்த வேண்டும் என்றால் சரியான பாதையில் தயவு செய்து வழி நடத்துங்கள். அதே போல பாத்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு புதன் வந்து அவயோகி. புதன் யாருன்னு பார்த்தா குரு மனைவியோடைய சந்திரன், குரு மனைவியோட சந்திரன் கள்ள உறவு வச்சுக்கிறாரு. கள்ள உறவில் பிறந்தவர் தான் புதன். அதனால குருவுக்கும் புதனுக்குமே பகைஸ்தானம்.
பகைஸ்தானம். அதே போல 5ஆம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கிறார். 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம், அதிர்ஷ்டத்தை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். அங்கே செவ்வாயுடைய வீட்டில் ராகு உட்கார்ந்திருக்கிறார். செவ்வாயும் ராகுவும் பகை ஸ்தானம். ஓகே, அப்போ ஆனா ராகு வாங்கின நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறார். ராகுவும் சனியும் நண்பர்கள். அப்படி இருக்க பட்சத்துல அங்கே பாதகமும் நடைபெறும், சில கெட்டதும் நடைபெறும், நல்லதும் நடைபெறும். அப்போ இந்த ஜாதகருக்கு எப்பதான் தீர்வு? அதாவது இவருக்கு 2026ஆம் ஆண்டு 2ஆம் தேதி மாதம் 1 2/1/2026 சரியாக இவருக்கு பாத்தீங்கன்னா சனி தசை தொடங்குது. நான் சொல்லியிருக்கேன், இந்த ஜாதகருக்கு யோகர் வந்து சனி பகவான். அப்ப 2026ஆம் ஆண்டிலிருந்து இவருக்கு மிகுந்த சிறப்பாக இருக்கும். அப்படி அதற்கு முன்னாடி வந்து நான் சொன்ன மாதிரி அந்த கோயில் ஸ்தலங்களை வழிபடலாம். முடியாத பட்சத்தில் அந்த எந்திரத்தை உச்சாடனம் செய்து நாங்கள் கொடுக்கும் எந்திரத்தை வாங்கி அதை வந்து பிரார்த்தனை செய்து அவருடைய வியாபார ஸ்தலங்களை வச்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த சந்திரன் வந்து பாதக ஸ்தானத்துல இருக்கிறதுனால, அதாவது அவரே பாதகத்தை தேடிக்கொள்வார். அதாவது தெரிஞ்சே போய் குழியில விழுகிறோன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம யாரும் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான்ப்பா, அவனா போய் குழியில வந்து விழுகிறேன்றான், கண்ணை மூடிட்டு விழுகிறேன்றான், அவனை யாரும் என்ன சொல்ல முடியும்னு நம்ம சொல்றோம்ல. அதனால சந்திரன் என்ன எப்படி வேலை செய்வார்னா, இந்த ஜாதகருக்கு 2026 வரைக்குமே இவருக்கு பாத்தீங்கன்னா தானாக, அதாவது இவருக்கு பாத்தீங்கன்னா பணம் வரும். 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இவருக்கு பாத்தீங்கன்னா பாதகாதிபதி சுக்கிரன் வந்து பாதகாதிபதி. அப்ப பணத்தை கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? சம்பாத்தியத்தின் மூலமாக கொடுப்பதை விட கடன் மூலமாக கடனை அதிகரிப்பார், கடனை வாங்க வைப்பார், கடனை கட்ட முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இந்த ஜாதகர் வந்து பல நெருக்கடிகளை கொடுத்து அந்த கடனை வாங்கின கடனை கட்ட முடியாத அளவுக்கு கடன் ஏறிக்கிட்டே போகும். சோ அதான் பாதகம்னு சொல்றேன். இப்ப சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா என்ன கொடுப்பாரு? காமத்தை கொடுப்பார், போகத்தை கொடுப்பார், பணத்தை கொடுப்பார், ஒரு இன்பமான ஒரு விஷயங்களை கொடுப்பார். அப்போ சில பேருக்கு சுக்கிரன் கெட்டு போயிருக்கும் ஒரு ஜாதகத்துல. அப்ப கெட்டு போயிருந்தா நான் சில ஜாதகங்கள்லாம் பார்த்திருக்கேன், அவர்களுக்கு ஒரு பெண் வாடையே இருக்காது, யாருடனும் திருமணமும் நடைபெற்று இருக்காது. இப்போ ஆதிசங்கரர் மற்றும் பெரியவர் இவர் இது மாதிரி ஜாதகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் அங்க கெட்டு போயிருக்கும். அப்ப சுக்கிரன் கெட்டு போன ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அவர்களுக்கு காமம் எண்ணம் வராது, இல்லை என்றால் அவர்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதற்கு அந்த துணை கிடைக்காது. அதனாலதான் நிறைய பேர் பாத்தீங்கன்னா சுக்கிரன் கெட்டு போயிருக்கிற ஜாதகத்துல திருமணம் நடைபெறாமல் இருக்கும், அல்லது ஆணாக இருந்தால் பெண்ணும் பெண்ணாக இருந்தால் ஆணும் துணை கிடைக்காமல் ஒருத்தர் கூட, சிலருக்கு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பெண்களோட தொடர்பு இருக்கும். அப்ப சுக்கிரன் வந்து ரொம்ப அம்சத்துல வந்து 5ஆம் இடத்துல ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்போ அவர்களுக்கு பல ஆண்களோடு, பெண்ணாக இருந்தால் ஆணா இருந்தால் பல பெண்களோடு உறவு வைத்துக் கொள்வது போல, பணத்திற்கு பஞ்சம் இல்லாமல் அதிர்ஷ்டத்தை கொடுக்க, திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சுக்கிர பகவான் செயல்படுவார். இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அற்புதமான ஜாதகம் தான். ஆனா பாதகஸ்தானம், அதுவும் இல்லாம பகை ஸ்தானத்துல போய் உட்கார்ந்து இருக்காரு. சுக்கிரன் உட்கார்ந்து இருக்க இடம் பாத்தீங்கன்னா சூரியனோட வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்காரு. அப்போ பகை ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்காரு. எல்லாமே பாத்தீங்கன்னா இதுல கொஞ்சம் முரணா இருக்கிறதுனால சுக்கிரன் வந்து சரியாக வேலை செய்ய முடியாத காரணத்தால் பணத்தை கொடுப்பது போல் கொடுத்து கடனை உருவாக்குகிறார். அதே போல பாத்தீங்கன்னா 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். செவ்வாய் அங்க ஆட்சியாக இருக்கு. அப்படிப்பட்ட பட்சத்துல செவ்வாய் அப்படின்னா நிலக்காரகன். இவர் இந்த ஜாதகர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்யணும், இல்ல நிலத்தை குத்தகைக்கு விடுவது போல ஒரு பிசினஸ் செய்யணும். நிலப்புலன் சம்பந்தமாக இவருக்கு கண்டிப்பாக இவருக்கு நிலங்கள் இருக்கும். இவர் வந்து அந்த தொழில் வந்து செவ்வாய் காரகன் என்பதால் நிலபுலன்களில் இவர் தொழில் செய்யக்கூடிய அமைப்பை பெற்றவராக இருப்பார். அதனால இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டிலிருந்து சனி தசை ஆரம்பித்த முதல் சக்க போடு போடும். தொட்டதெல்லாம் பொன்னாகும், தொட்டதெல்லாம் பணமாகும், தொட்டதெல்லாம் வெற்றியாகும். இப்போ நடைபெற்றக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா குரு திசையில் ராகு புத்தி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவ்வளோ ஒரு யோகமான ஒரு அமைப்பு கிடையாது இப்போ. ஆனால் இன்னும் ஒரு ஆண்டுகள் பொறுத்து கொண்டால் ஒரு யோகமான ஒரு ஜாதகராக இவர் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய, பலரும் போற்றக்கூடிய ஒரு ஜாதகராக இவர் வலம் வரக்கூடிய ஒரு ஜாதகம். இது போல நிறைய உதாரண ஜாதகத்தை போட்டு வரக்கூடிய காலகட்டங்கள்ல நான் பேசலான் இருக்கேன். அதனால் உங்கள் அனைவரையும் மறுபடியும் இது போன்ற ஒரு அமைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னா, தேவகோட்டையில் உள்ள 1500 வருடம் பழமை வாய்ந்த ஸ்வர்ண காளீஸ்வரர் கோயிலுக்கு சென்று ஒரு முறை தரிசனம் செய்யுங்கள். சிதிலம் அடைந்த சிவனை சிறப்பித்திருக்கிறார்கள், சிறப்பித்திருக்கிறோம். இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அதற்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு. சுமார் 22 வருடங்களுக்கு முன்பு எனது அப்பா வந்து எங்க அம்மாவுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, ஒரு சொந்தமா ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கெல்லாம் பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லை. அப்போ ஒரு 22 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வாராகி உபாசகியை போய் எங்க அப்பா வந்து பாக்குறாரு. பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஊர் தேவகோட்டையிலிருந்து சுமார் ஒரு 10 கிலோமீட்டர்ல சிதிலம் அடைஞ்ச ஒரு சிவன் இருக்கு, சிவன் சிலை இருக்கு. அதை தேடி கண்டுபிடித்து நீங்கள் அவருக்கு ஒரு கூரை அமைத்து கொடுத்தால் உங்களுக்கு சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த கோயிலை தேடி அவர் பல நாட்களாக அவர் அலைந்து, அதற்கு பிறகு அந்த கோயில் கண்டுபிடிக்கப்பட்டு முட்டக்குத்தி என்ற கிராமம், ராமேஸ்வரம் செல்லக்கூடிய வழியில முட்டக்குத்திங்கிற கிராமத்துல அந்த சிவன் வந்து சிதிலமடைஞ்சு போய் இருந்தது. அந்த சிவனுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஒரு கூரை போல ஒரு ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்து அதற்கு பூஜை செய்து வந்தோம். அதற்கு பிறகு நடந்த அதிசயம் பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன மாதிரியே நாங்க ஒரு பெரிய சொந்தமான ஒரு வீடை வாங்கினோம். பெரிய வீடை வந்து வாங்கினோம், எதிர்பார்க்காத பெரிய வீடை வாங்கினோம். அதற்கு பிறகு சென்ற ஆண்டுதான் அந்த கோயிலுக்கு, ஸ்வர்ணகாளீஸ்வரர் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது ஜூன் 25, 2023. ஏன் இத்தனை வருஷம் அந்த கும்பாபிஷேகம் நடக்கலைன்னா, சிவன் கோயில் கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாதுன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதனால அவ்வளோ பெரிய போராட்டங்கள், அந்த போராட்டத்துக்கு பிறகு நிறைய பணம் செலவு, அதற்கு பிறகு சென்ற ஆண்டு அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று இருக்கு. அம்பாள் பேர் மங்களாம்பிகை. அந்த மண்ணை மிதித்தாலே சாமானியமா அந்த கோயிலுக்கு வந்து உங்க கர்மா அளவு பண்ணுச்சு, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா, நீங்க வந்து அங்க போய் அந்த இடத்துல நீங்க காலை மிதிச்சீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயமாகுவீர்கள், வெற்றியை பெறுவீர்கள். அதனால இந்த தகவலை முடிந்தவரை கூடுமானவரை உங்களுடைய அறிந்த வட்டங்கள், தெரிந்த வட்டங்களுக்கெல்லாம் நீங்க வந்து பகிருங்க. பகிர்வதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல சத்கர்மா வந்து சேரும். அதே போல அது பெரிய கோயில், அது போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோயிலுக்கான வளர்ச்சி பணிக்கு, சொர்ணகாளீஸ்வரர் கோயில் வளர்ச்சி பணிக்கு நிதி அளித்து உதவ நினைக்கும் நல்ல உள்ளங்கள் உங்களுடைய கொடுக்கப்பட்டிருக்கும் வங்கி கணக்கில் உங்களால் முடிந்த நிதியை அனுப்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் AL Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து அவர்கள் வாழ்வை ஒளிரச் செய்து பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதங்களை அபரிமிதங்களாக பெற்று.